பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வலா. இமாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹி தஆலா ஸலாசத்துல் உசூல், மூன்று அடிப்படைகளுடைய மிக முக்கியமான ஆரம்ப விஷயங்கள்ல நம்ம பார்த்து கொண்டிருப்பது தௌஹீத், தௌஹீதுடைய வகைகள் கடைசியாக பார்த்தோம். இப்போது ஷிர்கை பற்றி படிக்க இருக்கிறோம். ஷேக் அவர்கள் சொல்லுகிறாங்க, வஅஅஸமு மா நஹா அன்ஹு ஷிர்க் வஹுவ தஅவது கைரிஹி மஅஹு வதலீலு கௌலுஹு தஆலா வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ. அல்லாஹ் தடை செய்திருப்பவற்றிலேயே மிக பெரியது ஷிர்க், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது, அது அல்லாஹ்வுடன் மற்றவரை அழைத்து பிரார்த்தனை செய்வது, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது, மற்றவர்களை அழைத்து பிரார்த்தனை செய்வது, இன்னும் பல விஷயங்கள் இதில் அடங்கும். இது ஏனென்றால் அல்லாஹ்வுக்கு இணை கூட்டாக்குவதே இருக்கிறது. இதற்குரிய ஆதாரம், இது தடுக்கப்பட்டது என்பதற்கு ஆதாரம் அல்லாஹ்வுடைய சொல்லில் இருக்கிறது. வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, சூரா நிசா 4வது அத்தியாயத்தின் 36வது வசனம். அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹுவையே வணங்குங்கள், அவனுக்கு எதையுமே இணையாக்காதீர்கள். ஷிர்க் என்பது அல்லாஹ்வுக்கு இணை கூட்டு ஏற்படுத்துவது, பங்கு ஏற்படுத்துவது. அப்ப இந்த ஷிர்க்குங்கிறது தான் அல்லாஹ் தஆலா தடை செய்திருக்கிற பாவங்களிலே மிகப்பெரிய முதல் இடத்தில் வைத்திருக்கிற பாவம். எத்தனையோ பாவங்களை அல்லாஹ் தடை செய்திருக்கிறான், ஷிர்க் அதுல எல்லாத்திலும் முதல் இடத்துல இருக்கு. அல்லாஹ்வுடைய கட்டளைகளிலே மிகப்பெரியது முதல் இடத்தில் இருக்கக்கூடிய கட்டளை தௌஹீத், அல்லாஹ்வே வணங்க வேண்டும். இதற்கு முன்னாடி நம்ம பார்த்தது அது. அதுல தௌஹீத் என்றால் என்ன, தௌஹீதுடைய வகைகள் என்ன, தௌஹீதுல் உலூஹியாவுடைய முக்கியத்துவம் என்ன பார்த்தோம். ஏன்னா தௌஹீத் என்று சொன்னாலே அல்லாஹ்வை மட்டும் தனித்து அவன் ஒருவனையே வணங்குவதைத்தான் அல்ஹம்துலில்லாஹ் யஹ்தீக்கும் அல்லாஹ் யுஸ்லிஹு பாலக்கும் தௌஹீத் என்று சொல்லப்படும். தௌஹீத் என்று சொன்னாலே தௌஹீதுல் உலூஹியாவை சொல்லும். ஏன்னா தௌஹீதுல் உலூஹியா தான் அல்லாஹ்வை மட்டும் வணங்குவதை, செயல்களால் அல்லாஹ்வை வணங்குவதை குறிப்பிடக்கூடிய தனி வகை. தௌஹீத் ருபூபியா, அல் அஸ்மா சிஃபாத் எல்லாம் அதற்காகத்தான். அவ தௌஹீத் என்று சொல்லும்போது தௌஹீத் ருபூபியாவை மட்டும் குறிக்காது, மிக முக்கியமாக தௌஹீதுல் உலூஹியாவை தான் குறிக்கும். அந்த தௌஹீதுக்கு எதிரானது தான் ஷிர்க், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது. அப்ப ஷிர்க்குன்னு சொன்னாலே மிக முக்கியமாக இந்த இடத்துல தௌஹீதுல் உலூஹியாவில் ஒருவர் ஷிர்க் வைக்கிறது குறிக்கும். ஆகவேதான் ஷேகுல் இஸ்லாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹி தஆலா இந்த வசனத்துல இதை ஆதாரமாக காட்டும்போது வஹுவ தஅவது கைரிஹி மஅஹு, அல்லாஹுடன் அவனுடன் அவன் அல்லாத வேறு ஒன்றை அழைத்து பிரார்த்தனை செய்வது என்று சொல்றாங்க. இங்க துஆவை தான் குறிக்குது, மற்ற துஆ அல்லாத மற்றது எதுவும் வராதோ அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. ஏன்னா தஅவத்து கைரிஹி மஅஹு அப்படின்னா அல்லாஹ் அல்லாத மற்றவற்றை அவனுடன் அழைத்து பிரார்த்தனை செய்வது என்று இங்கு ஷிர்க்குக்கு விளக்கம் சொல்றாங்களே, அப்படின்னா துஆவுல ஷிர்க்கு செய்யறதை மட்டும்தான் குறிக்குமா அப்படின்னா அல்ல. எல்லா இபாதத்துமே துஆ தான். அத்துஆ ஹுவல் இபாதா, அதுதான் இபாதத். ஆகவே நம்முடைய அல்லாஹ்வை நெருங்குவதற்கு நம்ம செய்யக்கூடிய எல்லா இபாதத்துகளுமே துஆவுடைய ஒரு வடிவம். துஆவுல ரெண்டு வகை இருக்குது, சரியா? துஆ மஸ்அலா, அதாவது அல்லாஹ்வோட கேட்டு நம்ம ஒரு விஷயத்தை கோரிக்கையாக வைத்து கேட்பது, அதுதான் நம்ம பொதுவாக துஆன்னு சொல்றது. அந்த துஆ மட்டும் இல்லை, துஆ இபாதாவும் இருக்குது. அதாவது நம்ம அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடக்கூடிய எல்லா காரியங்களிலும் அல்லாஹ்வோட ஒன்றை எதிர்பார்க்கிறோம், அல்லாஹ்வோட கூலி எதிர்பார்க்கிறோம், அவனுடைய மன்னிப்பை எதிர்பார்க்கிறோம், அவனை போற்றுகிறோம், புகழ்கிறோம், தஸ்பீஹ் செய்கிறோம், துதிக்கிறோம், எல்லாமே துஆ தான். ஆகவே இந்த தன்மையோடு அல்லாஹுவுக்கு செய்ய வேண்டிய இபாதத்தாகிய இந்த விஷயத்தை ஒருத்தர் அல்லாஹ் அல்லாத எதற்கு செய்தாலும் அது இணை வைப்புல வந்துடும். ஆகவே அல்லாஹ்வோட நம்ம கோரிக்கையா வைக்கிற மஸ்அலா, மஸ்அலானா ஒரு விஷயத்தை கோரிக்கையா வைக்கிறது, அந்த கோரிக்கையாக வைக்கின்ற துஆவில மட்டும்தான் ஷிர்க் இல்லை. எந்த விதமான இபாதத்தாக இருந்தாலும் அதுல அல்லாஹ்வோட இன்னொருத்தரை கூட்டாக்கணும் அப்படின்னா அது அல்லாஹ்வோட ஷிர்க் வைக்கிற குற்றத்துல, மிகப்பெரிய குற்றத்துல, பாவத்துல வந்துடும். ஆகவே இந்த இடத்துல அல்லாஹ் அல்லாதவற்றை ஒருத்தர் நேரடியாகவே அழைத்து பிரார்த்தனை செய்கிறான்னு அது எவ்வளவு பெரிய ஷிர்க், அது ஷிர்க் பெரியது, மிகப்பெரிய ஷிர்க். ஆக இந்த அறிமுகத்தை ஷேகுல் இஸ்லாம் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா ஷிர்கை பற்றி சொல்லும்போது குர்ஆனுடைய ஆயத்தை வைக்கிறாங்க. வஅபுதுல்லா, அல்லாஹ்வையே வணங்குங்கள், வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, எதையும் அவனுக்கு இணையாக்காதீர்கள், எதை கொண்டும் அவனுக்கு இணையாக்காதீர்கள். அப்போ எந்த வடிவத்திலும் உள்ள ஷிர்கா இருந்தாலும் அல்லாஹ்வால் தடை செய்யப்பட்டுருச்சு. அப்ப தடையிலேயே மிகப்பெரிய தடை எதுன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு பிறகு ஒரு விஷயத்தை அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுறானே, அந்த கட்டளைக்கு எதிரான ஒன்று, அதுதான் பெரிய தடை. ஏன்னு கேட்டா இங்க கட்டளை என்ன? வஅபுதுல்லா, என்னது? அல்லாஹ்வை வணங்குங்கள், இது கட்டளை. இந்த கட்டளை மீறக்கூடிய ஒன்றைத்தான் அடுத்து அல்லாஹ் சொல்லுவான். ஏன்னாட்டா இந்த இபாதத்துக்கு எதிரானது எது? வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, அவனுக்கு எதையும் இணையாக்காதீர்கள். அப்ப தடையிலே மிகப்பெரிய தடை எதுன்னு கேட்டால் ஷிர்க் தான். ஏன்னா தௌஹீத் மிகப்பெரிய கட்டளை, வஅபுதுல்லா. ஷிர்க் மிகப்பெரிய தடை, வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ. இந்த விஷயத்தை இமாம் நமக்கு குறிப்பிடுறாங்க.